குழந்தைக்கு சாதம் ஊட்டுவாங்க.
ஆமா.
எப்படி இந்த ராமசாமிபுரத்திலே ஊட்டியிருப்பாங்க.
நான் நிலாச்சோறு ஓட்டுன மாதிரி.
எப்படி தெரியுமா?
ஆ.
அழகான ஒரு முத்தம், முத்தத்தில் வேப்ப மரம் இருக்கும்.
வேப்பமரம் இருக்கும்.
அந்த வேப்ப மரத்து நிழல்ல வந்து அந்த கும்பா கிண்ணம்.
ஆமா.
அந்த நம்ம கஷ்டப்பட்ட வீட்டில் அந்த ஈய கும்பா, கொஞ்சம் வசதி உள்ள வெங்கல கும்பா, அந்த செம்பு கும்பா இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆ, கல் கும்பா ம்.
அதில் என்ன சொல்லி சாதத்தை வைப்பாங்க.
வேப்பான் வச்சு
வச்சு நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா,
மலை மேல ஏறி வா மல்லிகைப்பூ கொண்டு வா.
என்ன சாப்பிட்ரு சாப்பிட்ரு அப்படின்னு சாதத்தை ஊட்டியிருக்காங்க.
ஆமா. அதுதான் நிலாச்சோறு.
நிலாச்சோறு.
ம்.
இப்போ என்ன தெரியுமா?
இப்போ
இப்போ ஒரு நல்ல அந்த ஊதுனா காற்றுல பறந்துடும்.
அது என்னது?
சில்வர் தட்டு.
தட்டு.
அந்த தட்டில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இட்லியும் அதுக்கு மேலே பறந்துடும்.
அதுக்கு பறந்துடும்.
அந்த இட்லியை வச்சுக்கிடுவாங்க.
ஆமாம்.
வீட்டுக்குள்ளே இருந்துட்டு சொல்லுவாங்க, நான் முத்தத்தில் வேப்ப மரத்தில் பூச்சாண்டி இருக்கான்,
ஆ. ஐயா பூச்சாண்டி வருவான், நீ தின்னு.
சாப்பிட்ரு சாப்பிட்ரு,
ஆமாம், சாப்பிடு. இல்லாட்டா இல்லாட்டா என்ன தோ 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 தோ
அதுக்கு பாயிண்ட் இருக்கு அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து ஊட்டுவாங்க.
ஓ, ஆ. ஆமாம்.
திருப்பி அதை விட்டு வீட்டை விட்டு முத்தத்துல இருந்து நின்றுக்கிடுவாங்க.
நின்றுக்கிடுவாங்க.
அந்த குழந்தைக்கு ஊட்டுவாங்க.
ஆ.
அந்த கதவு இடையில அந்த பூச்சாண்டி இருக்கான், சாப்பிட்ரு சாப்பிட்ரு அப்படின்னு ஊட்டுவாங்க.
ஆ. ஆமாம். சாப்பிட்ரு பிடிச்சிட்டு போயிடுவான்.
ஆமா, ஊட்டி முடிச்சுட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ஆ.
ஒரு 5 வயசு 6 வயசு ஆகணும்.
ஆகணும்.
அந்த அம்மா முத்தத்தில் நின்று சொல்லுவாங்க, இல்லை வீட்டுக்குள்ள அந்த ஒரு குடம் ஒரு செம்பு தண்ணி கோரிட்டு வா.
ஆ. மோந்துட்டு வா.
ஏன்னா அந்த சின்ன பிள்ளையில சொன்னது அந்த பையனுக்கு ஏன் வரும், எம்மா கதவு இடையில பேய் இருக்குமா, நான் போக மாட்டேன் போக மாட்டேன்.
ஆமாம். ம். ஆமாம்மா. நான் தண்ணி எடுக்க போக மாட்டேன்.
சரி, அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியே எதாவது எடுக்க சொல்லுவாங்க.
சரி தானே. ஆமாம்.
என்ன அந்த வேப்ப மரத்தில் பேய் இருக்குன்னு சொல்லி சோறு ஊட்டி இருக்காங்கல்ல, அது ஏன் வந்துடும்.
ஆ. ஆ, ஏன் வந்துடும்.
அம்மா வேப்ப மரத்தில் பேய் இருக்கு, நான் எடுக்க போக மாட்டேன்.
ஆ. ஏன் நான் சொன்னது முதல் தப்பாலாம் போச்சு.
ஆமாம், அப்போதான் நினைப்பாங்க.
ஆ, அம்மா அப்போ தான் நினைப்பா. ஆ.
சரி, அதை விட்டுட்டு அந்த குழந்தைய தொட்டிலில் போட்டு ஆட்டுவாங்க.
சரி. ஆட்டுவாங்க.
அந்த குழந்தை கூவா கூவான்னு ஆளும்.
ஆளும்.
அந்த குழந்தைய தொட்டிலில் போட்டு தாய்மார ஆட்டுவாங்க, தாளாட்டுவாங்க.
ஏ தாலாட்டு எப்படி? ஆ.
தாளாட்டு எப்படி தாளாட்டுவாங்க தெரியுமா?
எப்படி தாலாட்டும்?
இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் எப்படி தாளாட்டும் தெரியுமா?
ஆமாம். எப்படி?
5 மணிக்கு சும்மா சும்மா, பையனும் பொண்ணும் சும்மா சும்மா, உங்க அப்பனும் நானும் சும்மா சும்மா,
அப்போ நானும் சும்மா
எல்லாத்துக்கும் சும்மா தான்.
இப்படி அப்பன் சோறு ஊட்டி இருக்காங்க.
அப்பனும் நானும் சும்மா சும்மா அப்படியே தாலி கட்டினியா? ம், எல்லாரும் சும்மா சும்மாவான்.
ஆமா, அப்படி தாளாட்டி இருக்காங்க.
ஆ.
பிற கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப என்ன செய்வாங்க தெரியுமா?
சரி. ஆ.
பிள்ளைய தூக்கி தொட்டில போடுவாங்க.
போடுவாங்க.
ஒரு அமுக்கு.
அதுதான் பிரிங்கி தொட்டில்.
ஆ,
கிரிச்சட்டி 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 கிரிச்சட்டிங்கும். பின்னால புரிச்சட்டி புரிச்சட்டிங்கும்.
அது என்னென்ன கிரிச்சட்டி புரிச்சட்டி?
ஏமா அதை பிரிங்கிறது கிரிச்சி கிரிச்சின்னு இப்படி ஆடு இல்லை.
ஆ ஆ. ஆமா
அந்த பிள்ளைக்கு வயிற்ற கலக்குதுக்கு புரிச்சி புரிச்சிங்கு.
ஆமா, அது மேலுங்களும் போனோடனே பிள்ளைக்கு குடல் மேலுங்களும் வயிற்ற கலக்குது.
வயிற்ற கலக்குது. ம் ம்.
ஆனால் இப்போ தொட்டில போட்டு எப்படி ஆட்டுவாங்க தெரியுமா?
ஆ. எப்படி பாருங்க.
அந்த தாய்மார்கள் டிவியில நல்ல நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆ. ஆமாம், ஆமாம், அதை டிவி பார்க்க போகணும்னு.
அந்த அம்மா கண்ணு டிவியை பார்த்து இருக்கும்.
ஆ.
இந்த பிள்ளைய தொட்டில போடுவாங்க.
இப்படி எப்படி?
எப்படி ஆட்டுவாங்க தெரியுமா? தோ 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 தோ.
ஆமாம், தெருவில் கிடக்க நாய் போகிறோம் வீட்டுக்குள்ள வரும்.
அந்த அரக்கனாகப்பட்டவன் அவன் என்ன இப்படி படிக்காம பாருங்க.
அவன் எப்படி படிக்கின்றான்?
அவன் 4 நல்ல வயதாதி
அது நல்லா.
யாரையா? பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய ரத்த கண்ணீர் ஆற்றுதை பெற்ற மகன் அந்த வல்லரக்கன்.
ஆமா. ம்.
வயதோ 4 வயது.
ஆமா
4 வயதிலே நல்ல மொழி பேசிவிடுவான்.
ஆமா.
வயதோ 5 வயது.
5 வயதில் அரக்கனுக்கு
5 வயதான அரக்கனுக்கு அந்த அம்மா எண்ணுறாள், ஆஹா, மகனுக்கோ வயது 5 வயது.
5 வயதாச்சு.
5 வயதான ஆம்பளை பிள்ளைய எங்கண்ணா அனுப்பணும்?
அறிவு படிக்க வேணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
அனுப்ப வேண்டும் என்று அந்த அம்மா என்ன நினைக்காங்க?
ஆமா. என்ன நினைக்கா
5 வயதிலே அரிய கல்வி படிக்க வைக்க வேண்டும் என்று அந்த ராட்சூதை அவ என்ன அதை எண்ணோமெல்லாம் அவ எண்ணூறாள மனமாதிலை
வேணுமே என்று. அது இல்லை.
வார்த்தை ஒன்று சொல்லை கேளுவான்
ஆமாம்.
நினைக்க.
ஏ வாத்தியார வாரணும்.
ஆமா, அதாவது மகன் 4 வயதிலே நல்ல மொழி பேசிடுவான்.
ஆ ஆ ஆ பேசிடுவான்.
வயதோ 5 வயது நினைக்காங்க.
நினைக்காங்க.
நம்ம மகனாகப்பட்ட அரக்கனுக்கு வயதோ 5 வயது.
அரக்கனுக்கு 5 வயது.
5 வயதான ஆண் குழந்தையை எங்கண்ணா அனுப்பணும்?
ஆண் குழந்தையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
சொந்தத்தில் ஒரு வாத்தியாரை வரவழைத்து நாமல் அரண்மனையிலே தங்க வைத்து நாமல் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த அம்மா ராட்சுதை நினைக்கிறார்கள்.
வீட்டுக்கு வரவழைத்து தங்க வைத்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாள்.
அப்படி அந்த அம்மா நினைக்காங்க.
என்ன நினைக்கா?
அப்படி மகனை படிக்க வைக்கணும்னு நினைக்காங்க.
அம்மா நினைக்கா. நினைக்கா.
அப்படி நினைக்கும் போது அதாவது ஓடுவான் ஆடுவான் ஒத்த காலில் நிற்பான்.
நினைக்கும் போது ஓடுவான் சாடுவான், ஒத்த காலில் தான் நிற்கான்.
அது யாருன்னு
அது நம்ம வீட்டை அடைச்சிட்டு வராட்டா கள்ளப்பே கலாண்டு போவான்.
அந்த அக்காலும் சொல்லிட்டாங்க, நீங்களும் சொல்லிட்டீங்க.
ஆ நான் சாமியை பார்த்துல சொல்றேன்.
ஓடுவான் அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதை அப்படியே வாத்தியார வரவழைக்கிறார்.
ஆமா. வரவழைச்சார்.
எப்படி வரவழைக்கா பாருங்க.
எப்படி?
வாரும் ஐயா வாத்தியாரே, வாரும் ஐயா வார்த்தை ஒன்று சொல்லை கேளும். அச்சுதையால் அழைக்காள் ராஜுதையால் அழைக்காள் அந்த நல்ல மூடேனே வாத்தியாரும் நலமுடனே
வாத்தியார்
நலமுடனே வாத்தியாரும். அந்த அம்மா என்ன செஞ்சாங்க?
வாத்தியார் வாருமையா வாத்தியார்னு அழைக்கா.
ஆமா, இந்த அம்மா அழைச்ச உடனே வாத்தியார் என்ன செய்வார் தெரியுமா?
அழைத்த உடனே என்ன செய்தாரு?
ராஜுதை பெற்ற மகன் அரக்கனுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டும் என்று அந்த வாத்தியார் எப்படி வாரார் பாருங்க.
அரக்கனுக்கு வேணுமே என்று எப்படி வராரு?
பாதாள உலகம் போகணும், அரக்கனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும், ஏகப்பட்ட பொன் பணத்தை நாம வெகுமதியாக வாங்கணும்.
ஆமா, கொடுக்கணும். வாங்கிட்டு வரணுமே.
ஒரு பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்து 1ஆம் தேதி கையெழுத்து போட்டு மாத்த சம்பளம் வாங்குவதோட
கொடுத்து போட்டு வாங்குறதோட இது வந்து சம்பளமும் கிம்பளமும் கிடைக்கும்.
ஒருத்தன் தானே, அரண்மனை அல்லவா, ஏகப்பட்ட பொன் பணத்தை வாங்கலாம்.
ஆமா, அரமனை வாங்கலாம். நம்ம ரத்த கண்ணீர் ஆக்கிட்டே நல்லா இருந்து திங்கலாம்.
ஆமா, எந்த அந்த வாத்தியார் அங்கிருந்து எப்படி வரார் பாருங்க.
ஆமா, எப்படி வராரு?
பாதாள உலகம் வருகிறார். எப்படி வரார் பாருங்க.
வருகின்றார். எப்படி?
ஓட்ட நல்ல பெருநாடையா பெருநாடையா ஓடி வாரார் வாத்தியாரோ வாத்தியாரோ.
பெருநாடையா
மாலை இறக்கும் மாலை
துமலை
எண்ணீரண்டு மலை கடந்த
இரண்டு மலை கடந்து
பாதநாடே நாட்டில் வந்து
நாட்டில் வந்து
மன்னாட்டில் வந்து
நாட்டில் வந்து
இந்த பருபாசூரே கோட்டையிலே கோட்டையிலே வாத்தியாரு வந்தாரு.
வந்தாரு.
காத்தாடி காத்து கொஞ்சமாவது காத்து. அந்த பாதாள நாட்டிலே கருப்பாசுரன் அரண்மனைக்கு வந்தார்.
நாட்டிலே வந்தாச்சு.
அப்ப அம்மா ராட்சுதை கண்டார்.
கண்டாள்.
கண்ட உடனே வாத்தியார் வாருங்கள் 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 வாத்தியாரே வருக
வருக வருக அமருங்கள் வணக்கம்.
அம்மா தாங்கள் என்ன வரவழைச்ச காரணம் என்ன?
எதற்கு?
அதாவது என் மகனாகப்பட்ட வல்லரக்கன் தாங்கள் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த அம்மா சொல்ல அப்ப பார்த்தார்.
வல்லரக்கனுக்கு கொடுக்க வேண்டும் சொல்ல ஆமா.
அம்மா அதாவது கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டுமானால் அதாவது நான் ஏடு சேர்த்து வர வேண்டும்.
கொடுக்க வேண்டுமானால் ஏடு சேர்த்து வர வேண்டும்.
அதாவது அந்த காலத்துல ஏட்டு படிப்பு.
அந்த காலத்துல நோட்டு படிப்பு.
நோட்டு படிப்பு. அதாவது ஏடு சேர்க்க வேண்டுமானால் நான் அதுக்கு ஓலை வெட்டணும்.
ஆனால் ஓலை வெட்டணும்
என்று 6 7 வனங்கடந்து 8வது வனத்திலே வந்து கருப்பு கப்பு மரம்.
8வது வனத்திலே வந்து கருப்பு கப்பு மரம் மரம்.
அப்படின்னு மரம். அது என்ன மரம்னா?
கருப்பு கப்பு மரம்னாக்கி என்ன மரம்?
பனைமரம்.
பனை மரம். கருப்பு மரம் பனை மரம்.
பனைமரம்.
ஆமா.
அந்த பனைமரத்திலே வண்டரித்த குருத்து ஓலை
குருத்து ஓலை வெட்டி,
அதாவது வண்டரிச்ச ஓலை தான்.
ஆமா.
ஈரம் இல்லாம கொஞ்சம் சவண்டு போய் இருக்கும்.
சரி.
அந்த ஓலையை வெட்டி முன்னும் பின்னும் காம்பறிந்து குருத்து ஓலையிலே கொண்ட ஏடு சேர்த்து இடது கையில ஏடு, வலது கையில எழுத்தாணி கத்தி.
வெட்டி காம்பறிந்து ஏடு சேர்த்து ஏடு, கத்தி.
இந்த ஏடும் கத்தியும் முன்னால யார் கையில இருந்தது?
முன்னால யார் கையில இருந்தது? திருவள்ளுவர் கையில இருந்துச்சோ?
அதுக்கு முன்னால யார் கையில இருந்தது?
அது யார் கையில இருந்துச்சோ?
சித்திரபுத்திர நயினார் கையில.
வா, கணக்கெழுதும் சித்திரபுத்திர நயினாரு.
ஆமா. இரண்டாவது திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
மூணாவது வாத்தியார்.
மூணாவது யாரு? வாத்தியார்.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, பிள்ளை பிறந்தாலும் சரி, சடங்காவினாலும் சரி, அந்த ஓலையில தான் சாதகம் எழுதுவாங்க.
எழுது எடுப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் முன்னால ஓலைத்தான்.
ஆமா.
இவன் ஓலையெல்லாம் எங்க போச்சாலும் கரையான் பிடிச்சிட்டு இருக்கும்.
அதானே எங்க அம்மா சொல்லுவா, உன் ஓலையை எங்க வச்சிருக்கானா கடவுள் தெரியலையே.
தெரியலையே. சித்திரபுத்திர நயினார்ட்ட கூட இல்லையே.
இல்லையே. எங்க அம்மா என்ன கேட்பாங்க?
சரி.
உன் ஓலையை எங்க வச்சிருக்கானா கடவுள் தெரியலையே.
ஆமா.
பிறந்ததும் ஓலை தான்.
ஆமா.
வயசுக்கு வந்ததும் ஓலை ரெண்டு ஏடு இருக்கு எங்க வீட்டுல.
ஓலை தான். இருக்கு.
இருக்கு. ஆகையினாலே அந்த ஆண்டவன் பகவானுடைய கிருபையினாலே குருத்து ஓலையிலே கொண்ட ஏடு சேர்த்து இடது கையில ஏடும், வலது கையில எழுத்தாணி கத்தி.
கிருபையினால் சேர்த்து ஆமா, எழுத்தாணியும் பிடிச்சி வருகின்றார்.
அப்படி கத்தியை பிடிச்சு வாத்தியார் பாதாள உலகம் வருகிறார். எப்படி வர்றார் பாருங்க.
எப்படி?
அந்த பாவங்கள நாட்டை தேடி நாட்டை தேடி கருப்பாசுரன் கோட்டை ஏற்றும் மலை இறக்கும் மலை எண்ணி இரண்டு மலை கடந்து
மலை கடந்து
குண்டோமிட்டான் கொமடுமிட்டான் கொடிய ஒரு வண்ணம் கடந்து
வண்ணங்காரந்தே
பாதாள நாட்டில் வந்து
நாட்டில் வந்து, நாட்டில் வந்து.
பருப்பாசுரன் கோட்டையிலே.
ஐயா கோட்டையிலே.
எங்க வந்தா?
பாதாள கோட்டையை விட்டு வந்துட்டான்.
ஆமா.
நாட்டுக்கு.
அதாவது காடு வனம் தான் கடந்து, பாதாள உலகத்திலே பருப்பாசுரன் அரண்மனையிலே, அப்படியே ஈசான மூலையிலே, வாத்தியார் வந்து உட்கார்ந்தாரு.
தான் கடந்து, அரண்மனையில மூலையில உட்கார்ந்துட்டாரு. ஈசான மூலையில வந்து உட்கார்ந்துட்டாரு.
உட்கார்ந்துட்டாரு. அந்த காலத்துல நம்ம வாத்தியாரு வந்து உட்கார்ந்து, அதாவது குருமார்கள்னு வந்தா அவங்களுக்கு தட்சணை உண்டு.
வந்தா தட்சணை உண்டு.
உண்டு, உண்டு.
உண்டு.
இப்ப நம்ம வந்து வில்லு ஆரம்பிச்ச உடனே
தட்சணை காங்க இல்லையா? யார் தூக்கிட்டு போயிட்டா?
தட்சணை நான் எடுத்துட்டேன்.
சரி, சரி.
எடுத்தாச்சு. பூசாரி எடுத்துட்டாங்க.
சரி.
பூசாரி எடுத்துட்டாங்க.
சரி.
ஆகையினாலே அதாவது தட்சணை.
ஆகையினால் தட்சணை.
இப்ப நம்மளுக்கு அந்த அரிசி, பழம், தேங்காய், திருநாறு கொப்பரை திருநாறு கொப்பரையும் நம்மளுக்கா?
எல்லாம். திருநாறு கொப்பரை நம்மளுக்கா?
ஏன்னா?
ஏன், அடுத்த வருஷம் சாமிக்கு நீ பிறகு காணிக்கை கொண்டு போட்டுறணும்.
காணிக்கையா?
ஆமா.
ஒரு கொப்பரைக்கு ரெண்டு கொப்பரை முத்தாரும் பத்திரகாளியும் வாங்கிடுவோம்.
பத்திரகாளி வாங்கிடுவா.
வாங்கிடுவோம். வாங்கினது மட்டுமா? ஒரு கேடி வந்து வில்லடிச்சிட்டு கிடந்தா எனக்கு ஓசில வந்து அடுத்த வருஷம் படிச்சிரு.
அதுல வந்து படிச்சுட்டும் போகணும்.
ஆமா.
ஆமா.
என்று அம்மா பத்திரகாளியும் முத்தாரும் சொல்லிடுவாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
ஆமா. என்று அந்த ரத்த கண்ணீராச்சுதை பெற்ற மகன் அரக்கன்.
அரக்கன்.
வாத்தியார் வந்த உடனே.
வந்த உடனே.
அரண்மனையிலே ஈசான மூலையில வாத்தியார் வந்து உட்கார்ந்து அந்த வாத்தியாருக்கு தட்சணையா அந்த அம்மா என்ன எடுத்து வைக்காங்க?
உட்கார்ந்தாச்சு. என்ன எடுத்து வைக்காங்க?
சந்தங்காலைய தர்றை மெழுகிய சந்தனத்தால் கோலம்.
ஏ தந்தாலே தலமொழியே சந்தனத்தால் கோலமிட்டு.
ஆகையினாலே அப்படியே அந்த வல்லரக்கன் 19 வயதுக்குள் பல கலையெல்லாம் தான் படித்து, 21 வயசிலே நாட்டை இளவரசு பட்டம் சூடி, தர்மத்தை மறந்து அதர்மத்தை செய்தான்.
தான் படித்து, செய்தான்.
அப்படி அதர்மத்தை நடத்தும் போது ஆண்டவன் பகவான் ஏகப்பட்ட பஞ்சத்தை வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
பஞ்சத்தை அறியாத வல்லரக்கன் பகுதி பணம் கிஷ்டி பணம் கேட்க, அதை கேட்ட உடனே, அந்த நேரத்துல ஆண்டவன் பகவான் தவம் இருக்க, தவத்தை பாராட்டி ஏகப்பட்ட வரத்தை கொடுக்க, மூன்று விரலால முடிக்க வரத்தை அப்படி வாங்கி ஆண்டவன் பகவானை எல்லாத்தையும் விரட்ட, 33 கோடி தேவர்களையும் முனிவர்களையும் ஒரு பிருந்தாவனம் ஆக்கி, சிவபெருமான் நந்தவனத்தில் ஒளிந்தார்.
கேட்கறான். ஆமா. பகவான் கொடுக்க. வாங்குகின்றான். விரட்ட. ஆக்கி. ஒளிந்தார்.
அரக்கனுக்கு தான் பயந்து, எல்லாரும் ஒளிஞ்சிருக்காங்க.
பயந்து ஒளிஞ்சிருக்காங்க.
ஆயனந்த கோபால கண்ணனை, அம்மையாகப்பட்ட பார்வதி நினைக்க, அண்ணனும் தங்கையும் கலந்து பேசினார்கள்.
கண்ணனை பார்வதி நினைக்க. பேசினார்கள்.
அரக்கனை இப்பொழுது நாம் போய் கொல்ல முடியாது.
முடியாது.
நம்ம இருவேரும் கருமாரி உருமாறி பிறந்து, கம்சன் வதையை முடித்து, அதுக்கப்புறம் தாம்மா அரக்கனை வந்து கொல்ல முடியும்.
பிறந்து முடித்து. கொல்ல முடியும் சொன்ன உடனே.
என்று சுவாமி சொன்ன உடனே, கரூர் பட்டணத்திலே கம்சராசன் தங்கை தேவகிக்கும் வாசுதேவனுக்கும் திருமணம் முடித்து, துர்வாசகர் முனிவருடைய சாபத்தின் மகிமையினால், ஏழு குழந்தை பிறந்தது.
முடித்து. மகிமையினால்.
ஏழு குழந்தையும் கொன்றான் கம்சன்.
கம்சமுடி மன்னன்.
எட்டாவது குழந்தை ஆயர்பாடி பட்டணத்திலே அன்னை அசோதைக்கும் அம்பலயாதவருக்கும் தாய் பார்வதி காளியாக பிறக்க, எட்டாவது குழந்தை தேவகியாள் திருவயிற்றிலே சுவாமி என் பெருமாள் கண்ணன் பிறக்க, இரவோடு இரவாக ரெண்டு குழந்தையை மாத்தினார்.
பிறக்க. கண்ணன் பிறக்க. மாத்தினார்கள்.
பலார்னு விடிந்தது.
விடிந்தது.
பார்த்தான் கம்சன்.
கம்சன்.
எட்டாவது குழந்தையும் பெண் குழந்தையா இருக்க, எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம கொன்னுருவோம்.
இருக்க. கொன்னுருவோமே.
என்று அந்த எட்டாவது குழந்தைய காலை பிடிச்சு ஆகாயத்துல கீழே வந்து விழுந்துச்சா?
விட்டெறிந்தான். கீழ விழல, ரம்பம் கொண்டு ஏந்துதாங்க அந்த ஆகாயத்துல அந்தர கன்னியா நின்னுட்டான்.
அப்ப பார்த்தாள் அம்மாள் பார்வதி.
பார்வதி.
அடே மூடா கம்சராசா.
ஏ, என்னவாடா நீ கொல்ல வந்தாய்?
ஆனால் எட்டாவது மகன் எங்க அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல கோனார் அன்னை அசோதைக்கு எங்க அண்ணன் பிறந்து வளர்ந்து வருகிறான்.
வளர்ந்து வருகின்றான்.
என்று அம்மா பார்வதி ஆகாயத்தில் நின்று அசிரியர் வாக்கு கொடுத்தார்.
கொடுக்க.
அந்த நேரத்திலே கண்ணனை கொல்ல வேணும் என்று, கரூர் பட்டணத்திலே இருந்து, தங்கை பூதகியால அனுப்பி, பூதகி கண்ணனை கொல்வதற்கு, அப்படியே ஒரு வடிவம் எடுத்தா.
என்று இருந்து அனுப்புனான். கொல்வதற்கு. ஆமா.
சாகு பிள்ளை பெற்றவள் போல் வடிவம் கொண்டு, எப்படி வாரா பாருங்க.
கொண்டு. ஆமா.
ஒரு கொங்கையில நல்ல பாலும், மறு கொங்கையில நஞ்சு பாலும்.
நஞ்சு பாலும்.
வடிவம் கொண்டு சாகு பிள்ளை பெற்றவள் போல், பெற்றவள்
போல், பெற்றவள் போல்,
பெற்றவள் போல்,
பெற்றவள் போல்.
சண்டாளி வடிவம் சாகு பிள்ளை பெற்ற போல ஒரு வடிவம் கொண்டு, ஆயனந்த கோபால கண்ணனை கையில எடுத்து பாலை கொடுத்தா.
வடிவம் கொண்டு பாலை கொடுத்தா.
சுவாமி பார்த்தாரு, நல்ல பாலை பூரா குடிச்சாரு.
ஒழுக விட்டுட்டாரு. நஞ்சு நல்ல பாலை குடிச்சிட்டு நஞ்சு பாலை பூரா ஒழுக விட்டுட்டாரு.
நஞ்சு பாலை கடவாவிலே ஒழுக விட்டாரு.
முதல்ல நஞ்சு பால்ல கொண்டு வாய வச்சாரு.
ஆமா.
ஆமா.
ரெண்டாவது நல்ல பாலை கொடுத்தா.
கொடுத்தா.
ஒற்றே இழுப்பு.
ஆமா, நொங்கு உறிஞ்ச மாதிரி ஊனு இருக்க உறிஞ்சிட்டாரு.
அவள ஒற்றே இழுப்பு, ஊனோட உயிரோட
செத்து மடிந்தா ஜீவலோகம் போனா.
மாண்டு மடிந்தா மரலோகம் போனா.
போனால்.
அப்ப பார்த்தான் கம்சன்.
கம்சமுடி மன்னன்.
நம் தங்கையை கொன்னுட்டான்.
கொன்னுட்டான்.
இவனை தந்திரமா நம்ம தான் கொல்லணும்.
டைரக்டா போய் கொல்லணும்
என்று ஆயர் வீட்டு கோபிமார்களும் பால் குடம் மது குடம் கொண்டுட்டு வாங்க, 5 வயசு கட்டின அரணகயிறு கட்டின பிள்ளைய மொதல் கொண்டு வாங்க.
ஆமாம். 5 வயசுல உள்ள ஆம்பளை பிள்ளைய மட்டும் கொண்டு வாங்க.
கொண்டு வாங்கன்னு அறிக்கையிட்டான்.
அறிக்கையிட்டான்.
உடனே அனைவருடைய பாலை வாங்கி அபிஷேகம் பண்ண.
பண்ணுனா.
அசோதை அம்மா இடுப்புல இருக்க பிள்ளைய பார்த்தான்.
பார்த்தான்.
இந்த பிள்ளை தானே என்ன கொல்ல போகுது.
ஆமா.
இரு உன்னை பாத்துக்கிடுதேன்.
பாத்துக்கிடுதேன்.
என்று உறை வாளை காளியம்மன் வாசல்ல வைத்து விட்டு அவன் அப்படியே சாமி கும்பிட்டான்.
கீழே வச்சு விட்டு குப்புற விழுந்து கும்பிடுதான்.
இடுப்புல இருந்த கண்ணன் துள்ளி இறங்கி கம்சன் தலையறுத்து காளியம்மா பாதத்திலே வைத்து விட்டு அந்த இடத்தை விட்டு கரூர் பட்டணத்தை மிதிலாபுரி பட்டணம் என்று பட்டயத்தை சூடி தாய் தேவகியாளையும் தந்தை வாசுதேவனையும் இருவரையும் ஒன்றாக சேர்த்து கரூர் பட்டணத்தை மிதிலாபுரி பட்டணம் என்று பட்டயத்தை சூடி அப்பாவையும் அம்மாவையும் வாழ வைத்து ஆயர்பாடி பட்டணத்துல வந்து அந்த நேரத்துல கோபிமார்கள் வீட்டுல பால் வெண்ணெய் மோர் அத்தனையும் களவாண்டு கண்ணனை பிடித்து கல் உரல்ல கட்டி வைத்து விட்டு கோபிமார்கள் அம்மா அசோதிட்ட வந்து சொல்றாங்க.
இறங்கி வைத்து விட்டு ஆமா. சூடி சேர்த்து விட்டு வாழ வைத்து விட்டு வந்து களவாண்டு தின்னு கட்டி வைத்து விட்டு அவளாய் சொல்றாங்க.
எப்படி சொல்றாங்க பாருங்க.
எப்படி?
கிருஷ்ணனை எங்கை அம்மா அசோதை கிருஷ்ணனை எங்கை அம்மா.
கிருஷ்ணனை எங்கையம்மா, அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா.
உந்தன் மகனான கோபால கண்ணனை கிருஷ்ணனை எங்கை அம்மா, அசோதை கிருஷ்ணனை எங்கை அம்மா.
கிருஷ்ணனை எங்கையம்மா, அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா. உந்தன் மகனான கோபால கண்ணனை கிருஷ்ணனை எங்கையம்மா, அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா.
எதற்கு தேடுகின்றீர் கோபிமாரே, எதற்கு தேடுகின்றீர்?
ஏம்மா?
அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் ஆயர்பாடி பட்டணத்தில் அத்தனை லீலைகளை முடித்து அப்பா தொழில் செய்யாவிட்டால் அரையளவு பஞ்சம் என்று அம்மை அசோதை அனுப்ப அந்த நேரத்தில் ஆடு மாடுகள் அத்தனையும் ஆயனந்த கோபாலக்கண்ணன் சிவபெருமானிடத்தில் ஒப்படைத்து விட்டு மாயா மோகினி அவதாரம் கொண்டு சந்தித்து அந்த நேரத்திலே மூன்று விரலால முடிக்க வரம் வாங்கின அரக்கன் வரத்தை மறந்து சிரசிலே கையை வைத்தான்.
முடித்து விட்டு பஞ்சம் என்று ஆமா. ஒப்படைத்து விட்டு அரக்கனை சந்தித்து ஆமா. வைச்சு.
அரக்கன் மாண்டு மடிந்தான்.
மடிந்தான்.
நேர ஆண்டவன் பகவானிடத்துல வந்து சொல்றான்.
சொல்றாரு.
அத்தானே பகவானே, அரக்கனை கொன்று விட்டேன்.
கொன்று விட்டேன்.
ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல.
சொல்ல.
அப்ப சுவாமி போமாட்டேன்னு மறுத்தார்.
ஆமா, கொன்ற கோலத்தை காமின்னார்.
ஆனா அத்தானே, கன்றோடும் கன்றுகளும் கணக்கு சரியாயிருக்கா?
என்ன? ஆயிருக்கா.
அத்தானே, நாங்க அரக்கனை கொன்னுட்டேன் போங்க.
வாங்க அண்ணா.
நீங்க கொன்ற கோலத்தை காட்டுனாரு.
ஆமா.
1000 சொருவத்திலே அழகான காச்சொருவத்தை எடுத்தார்.
எடுத்தாரு.
பெண்ணென்று மெய்மறந்து.
ஆமா.
அவர் ஓட இவர் ஓட, ஆட்டு மந்தை விரண்டோட, பேரும் ஓடும் போது
ஓடி போய்
அத்தானோட உதிரமாது பூமியில விழுந்ததானா?
பூமியில விழுந்ததானா?
உமாதேவி தாங்க மாட்டா.
உமாதேவி தாங்க மாட்டா.
எண்ணி எம்பெருமான் இருகரத்தால் தான் ஏந்தி பக்கத்தில தான் இருந்து வேற பாறையிலே பாறை ரெண்டா தான் வெடித்து பிறக்குதையா ஒரு குழந்தை அரிசிவன் சேர்ந்ததினால் ஐயனாரு கையனாரா அரம்பையர்கள் குலவை போட அந்த ஐயனம் அரியரி புத்திர ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்த. அங்கே ஆதாரி போடுவாரா அம்மையான கன்னிமாரி, அக்காதங்கை எட்டு பேரும் அதிகாரி கன்னிமாரி, மாறி மாறி பிறந்தவரே, மாரியம்மா வாராளே, கன்னியா அவதரித்து கண்ணன் தங்க வாராளே, கன்னியா பிறந்த பிள்ளை கட்டழகி மாரியம்மா, முத்தாரம்மா கோட்டையிலே, பத்திரகாளி கோட்டையிலே, அடியளந்த ராமங்கோட்டையிலே, வாராளே கன்னி மாரி, கன்னி மாரி அக்கினி மாரி, அக்கினி மாரி அனல் மாரி, கை மாரி கால் மாரி, மாறி மாறி பிறந்தவளே, மாய கன்னி வாராளே, ஒத்த தல நாகமாச்சு, ஒதுங்கி நிற்கும் தெய்வமாச்சு, பத்து தல நாகமாச்சு, பதுங்கி நிற்கும் தெய்வமாச்சு, கன்னிமார்கள் பெண்களோடு கன்னியாக பிறந்தவளே, கண்ணன் தங்க வாராளே, அப்பு நல்ல சடையழகி, ஆங்கார கோபக்காரி, நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை, நாகக்கண்ணி வாராளே, பாம்புக்கும் பாம்பாக படம் எடுத்து வாராளே, பாவ கண்ணி ஓடி வாரா, பிச்சி பூவாடக்காரி, பெரிய ராமன் தங்கையாவள், ஒரு பிடி மஞ்சனையா உடம்பெல்லாம் பூசுவாளா, ஆளாக்கு மஞ்சனையா அங்கம் எல்லாம் பூசுவாளா, அம்மையான கன்னியம்மா காப்பீடி மஞ்சனையா கன்னம் எல்லாம் பூசுவாளா, ஒரு பிடி மஞ்சனையா மஞ்சனையா உடம்பெல்லாம் பூசுவாளா. மஞ்சனையா. பாடுவாளாம் பாடுவாளாம் ஏ அம்மையான கன்னியம்மா, ஒத்த தல நாகோ ஒதுங்கி நிற்கும் தெய்வம், பத்து தல நாகோமாக பதுங்கி நிற்கும் தெய்வம், அக்கா தங்கை எட்டு பேரும் அதிகாரி கன்னியம்மா, கன்னியா பிறந்தவளை கள்ளராமன் கோட்டையிலே பச்சை பிள்ளையா பிறந்தவளை பச்சைமாலு கோட்டையிலே ராமசாமியா ஊராதையிலே நாராயணன் கோட்டையிலே பத்திரகாளி வாசலிலே முத்தாரம்மா வாசலிலே பாம்புக்கு பிறந்த பிள்ளை, பாம்புக்கு பிறந்த பிள்ளை, பச்சை பிள்ளை கன்னியம்மா. உச்சியிலே விழுந்த ஜடை, அம்மையான கன்னியம்மா, உலகம் எல்லாம் சதுராடை, வடக்கே நல்ல விழுந்த சடை, தாயான கன்னியம்மா, வடகடலு நீராடை, தெற்கே நல்ல விழுந்த சாடை, கண்ணன் தங்கை கன்னியம்மா, தென்கடலு நீராடை, மேற்கே நல்ல விழுந்த சாடை, தாயான கன்னியம்மா, மேல்கடலு நீராடை, சித்திர மாசையிலே, சித்திர மாசையிலே, சீராடே வந்த கன்னி. ஒன்றா நல்ல கரகம் அம்மா, ஒய்யாடும் பூங்கரகம். இரண்டா நல்ல கரகம் அம்மா, அவ இருந்தாடும் பொன்கரகம். எந்தாயே கன்னியம்மா, அக்காளும் தங்கையும்மா, மாவாளி போட்டு வாரா.